தமிழர்களின் number 1 choice Tamil matrimony.
தெய்வத்தின் அருள் எப்போது உங்கள் கையில். 100% தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன் இப்போது ஆர்டர் செய்ய நிபுராவை அணுகுங்கள்.
இப்ப வந்து எல்லா கோவில்களுக்குமே எல்லாருமே போகலாமா சார்?
சில கோயில்கள் நட்சத்திரத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும், சில கோயில்கள்லாம் வராது.
ம்.
எல்லாரும் எல்லா கோயிலுக்கும் போய் சக்ஸஸ் ஆயிட முடியாது. ராகுங்கிற உளுந்து, செவ்வாய் சனி காம்பினேஷன் வரும்பொழுது உளுந்தூர் பேட்டை ஆயிரும். ராகுடைய கண்டென்ட் என்ன? உளுந்து.
ஆ.
சனி செவ்வாய் கோட்டைப்பேட்டை. அப்போ சனி செவ்வாய் ராகு உளுந்தூர் பேட்டை. இதே சனி செவ்வாய் ராகு வேற ராசி மண்டலத்தில் வேற பேரை கொடுத்துரும்.
அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள் வந்து இந்த கோவிலுக்கு தான் போகணுன்ற மாதிரி ஏதாவது ஆ.
அப்படியும் ஒரு லாஜிக் இருக்கு. கிரக இணைவுக்குன்னு கோயில் இருக்குன்னு சொல்ல வரேன். விசாகம் திருச்செந்தூர், அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அது 16வது நட்சத்திரம், போனா உருப்படாது.
திருப்பதிக்கு போறத வாடிக்கையா வச்சிருக்காங்க. சோ இப்போ வந்து அந்த கோவில்களுக்கு எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து போகலாம்?
உதாரணமா பூர நட்சத்திரம் போகாதீங்கன்ட்டு அவ்வளோதான்.
ஆ.
சதயம்லாம் போனால் டவுசர் அவுத்துரும், சதயம்லாம் போகக்கூடாது. இப்படி சில நட்சத்திரங்கள்லாம் இருக்கு.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். முக்கிய தகவல்களை குறுஞ்செய்தி வாயிலாக தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இன்னைக்கு நம்ம ஆதன் ஆன்மீகத்துல நம்ம கூட பண்டிட் விஜய் அவர்கள் தான் இணைஞ்சிருக்கிறாரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்களை வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேம்மா. வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். சொல்லுங்கம்மா.
ஏற்கனவே வந்து உங்களுடைய ஒரு பதிவுல பார்த்திருந்தோம், திருப்பதி கோவிலுக்கு வந்து எல்லாருமே போகலாம், ஆனா ஒரு சில பேருக்கு அது வந்து நன்மை, ஒரு சில பேருக்கு அது வந்து நல்லது தராது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இப்போ வந்து எல்லா கோவில்களுக்குமே எல்லாருமே போகலாமா சார்?
அம்மா, சில கோயில்கள் நட்சத்திரத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும், சில கோயில்கள்லாம் வராது.
ம்.
இப்போ உதாரணமாக இருக்கன்குடி மாரியம்மன் ஒரு கோயில் இருக்குது.
ம்.
அதெல்லாம் அந்த நட்சத்திர சித்தாந்தத்துக்குள்ளே வராது.
ம்.
நட்சத்திர கோயில்கள்னு ஒன்று இருக்குது. இப்போ உதாரணமாக கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தது யார்? முருகன் தான் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தார்.
ஆமா.
இவர் எங்கே பிறந்தாருன்னு யாருக்கா தெரியுமா? அவர் பிறந்தது குக்கி சுப்பிரமணியா, கர்நாடக மாநிலம் குக்கே சுப்பிரமணியா, அங்கே தான் அவர் பிறந்தார்.
ம். ஓகே. ம்.
அவர் பிறந்த இடம் ஒன்று, வளர்ந்த இடம் தமிழ்நாடு திருப்பரங்குன்றம்.
ம்.
இன்றைக்கி தான் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா. அன்றைக்கி அப்படி கிடையாது.
ம்.
ஸோ இப்படி ஒரு நட்சத்திர பெயர்களுக்கான கோயில்கள்னு ஒன்று இருக்குது.
ம்.
அதுபோக நட்சத்திர கோயில்கள்னு ஒன்று இருக்குது.
ம்.
இப்போ உதாரணமாக சொல்கிறதா இருந்தால் எல்லாரும் எல்லா கோயிலுக்கும் போய் சக்ஸஸ் ஆகிட முடியாது.
ஆமா.
அவங்க ஜாதகத்தில் எந்த மாதிரி கிரக இணைவு இருக்குது.
ம்.
பொதுவாக சனி செவ்வாய் சூரியன் நரசிம்மர், கோர நரசிம்மர், அது எந்த ராசியில் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நரசிம்மர் இருக்காங்க.
ம். ம்.
எந்த ராசியில் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நரசிம்மர் இருக்காங்க. இப்போ உதாரணமாக சனி சூரியன் சேர்ந்தால் பரிக்கல் நரசிம்மர்னு ஒரு சூரியன் தான் பரினா குதிரை, சனிங்கிறது கல்.
ஆ.
அப்போ சனி சூரியன் செவ்வாய் காம்பினேஷன் ஏற்பட்டு அது சரராசியில் அமர, சரராசியில் தொடர்பு கொள்ள.
ம்.
அப்போ சரம்னானது நகர்றதுன்னு அர்த்தம். குதிரை ஒரு இடத்துல நிற்குமா?
ம்.
ஓடிக்கிட்டே இருக்கும், நகர்ந்துட்டே இருக்கும். அப்போ அவங்களுக்கு அந்த பரிக்கல் நரசிம்மர் ஒத்து வரும்.
ம்.
எல்லா நரசிம்மர் ஒத்து வராது.
வராது.
பரிக்கல் எங்கே இருக்குது? உளுந்தூர்பேட்டை பக்கத்தில் இருக்குது.
ம்.
கரெக்டா? இப்போ சனி ராகுங்கிற உளுந்து, செவ்வாய் சனி காம்பினேஷன் வரும்பொழுது உளுந்தூர் பேட்டை ஆயிரும்.
ம்.
இது சனி செவ்வாய் கோட்டைப்பேட்டை பேட்டை ரவுடின்னு இதுக்கு பேர்.
ம்.
சனி செவ்வாய் கோட்டை பேட்டை ரவுடின்னு பேர். இது ராகு கூட சிம்மமும் கோட்டைப்பேட்டை வந்துடும்.
ம்.
இது ராகு கூட சம்மந்தப்படும் பொழுது உளுந்தூர் பேட்டை ஆகுது. ராகுடைய கண்டென்ட் என்ன? உளுந்து.
ஆ.
சனி செவ்வாய் கோட்டைப்பேட்டை. அப்போ சனி செவ்வாய் ராகு உளுந்தூர் பேட்டை. இதே சனி செவ்வாய் ராகு வேற ராசி மண்டலத்தில் வேற பேரை கொடுத்துரும்,
ம்.
வேற பேரை கொடுத்துரும்.
பேர்.
இப்போ சனிங்கிறது தாத்தா, சனிங்கிறது தாத்தா.
ம்.
அது சிம்ம ராசியோட தொடர்பு கொள்ளும் பொழுது தாத்தையங்கார் பேட்டை ஆயிரும், தாத்தையங்கார் பேட்டை ஆயிரும்.
தாத்தா பேரு. ம்.
சரியா? அங்கே சூரியன் சம்மந்தப்பட்டு சனி சம்மந்தப்படலைன்னா துறையூர் ஆயிரும்.
ம்.
அங்கே புதன் தொடர்பு, செவ்வாய் புதன் சூரியன் காம்பினேஷன் ஆகி ராகு தொடர்பு கொள்ள துறையூர் ரெட்டியாரா மாறிடும். செவ்வாய் புதன் தான் ரெட்டியார்.
ம். ம்.
இது நான் கண்டுபிடிச்ச யாரும் சொல்லி தரல.
ம்.
அப்போ கம்யூனிட்டின்னு ஒன்று இருக்குது.
ம்.
அது இருக்க போய் தானே ஜாதி சான்றிதழ் ஒன்று வாங்குறோம்.
ஆமா.
இது யாரையும் உயர்த்தி தாழ்த்தி சொல்கிறதுக்கான விஷயம் இல்லை.
தாழ்த்தி. ம்.
இது யாரையும் உயர்த்துறது, எந்த சமூகத்தையும் உயர்த்தியோ பிற சமூகத்தை தாழ்த்தியோ அல்ல. இது கிரகங்களை வச்சு கிரகங்களுக்கு அந்த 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 அது உள்ள வந்து வைசியன், சத்திரியன், பிராமணன் அப்படின்னு ஒரு லாஜிக் இருக்குது. கேட்டுங்களா? சூத்திரர்னா கீழ்ஜாதி அல்ல, விவசாய குடிகள், வேளாண் குடிகள். அது தப்பான ஒரு கான்செப்ட்லாம் இல்லை, அப்படிலாம் இல்லை. நம்ம வந்து ஜாதகத்தில் இவங்க இந்த அவங்க அந்த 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 இனத்திலிருந்து வந்தவர்கள், ஒவ்வொருக்கும் ஒரு சமூக இலக்கணம்னு ஒன்று இருக்குது, அதிலிருந்து வந்தவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ம். ம்.
இப்போ நான் உதாரணமாக சொல்கிறதா இருந்தால், குரு சுக்கிரன் காம்பினேஷன் வந்தா, குரு சுக்கிரன் கன்னி ராசியோட தொடர்பு கொள்ள, விவசாய ராசிகளில் நிலராசியோட தொடர்பு கொள்ள, நிலராசிங்கிறது ரிஷபம் ஒன்று, கன்னி ஒன்று, உங்களுக்கு மகரம் ஒன்று வந்துடும்.
ம். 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 ம்.
இதுகளில் தொடர்பு கொண்டா நான் அதை தேவேந்திர குல வேளாளர்னு எடுக்கிறேன்.
ம்.
தேவேந்திர குல வேளாளர்னு எடுக்கிறேன்.
போல வேளா. ம்.
குரு சுக்கிரன் தான் நான் தேவேந்திர குல வேளாளர்னு எடுக்கிறேன். அது வேளாண் வீடு, நிலம் வீடு.
ம்.
தேவேந்திர குல வேளாளர்னா விவசாயத்துக்கு வேறு வழி இல்லை. அவங்க நிலத்துல கால் வச்சா தான் நம்ம சோத்துல காலை வைக்க முடியும்.
சோத்துல கை
இன்றைக்கி வேளாண் குடி அவங்க தான் செய்கிறாங்க. பாவம் கஷ்டப்பட்டாலும் விவசாயத்தை இன்றைக்கி கட்டி காக்கிறாங்க. இந்த தஞ்சை திருச்சி மாவட்டங்களில், நெல்லை மாவட்டம் எல்லாம் அவங்க தான் கடுமையான உழைப்பு இது செஞ்சு விவசாயம் கொண்டு வராங்க. எல்லா சமூகமும் செய்கிறாங்க. மெஜாரிட்டி அவங்க தான் அதிகமாக விவசாய நிலங்களை பயன்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள்.
ம்.
இப்போ ஒவ்வொரு கிரகத்துக்கும் தக்கவாறு இந்த பேர்கள் வருது, அதுக்கு தக்கவாறு கோயில்கள் வருதுன்னு சொல்ல வர்றேன். சந்திரன் புதன் தான் உங்களுக்கு வேளாண்மைக்கான கிரகம். அது குருவோட தொடர்பு கொள்ளும் பொழுது தேவேந்திர குல வேளாளர் ஆகுது.
ம்.
அது ஊருக்கு தக்கவாறு மாறுது அந்த கம்யூனிட்டி. இப்போ செவ்வாய்ங்கிறது படை வீரர், அதை நான் படையாட்சின்னு எடுக்கிறேன், அவ்வளோதான் மேட்ரு.
ஆ.
அது படையாட்சின்னு எடுக்கிறேன். அது ஆட்சி பெற்றால் படையாட்சி அப்படின்னு எடுக்கிறேன். அது சூரிய வீடாக இருந்தால் சேலம் மாவட்டம் தான் அரச படையாட்சின்னு வரும்.
ஓ.
அது அரச படையாச்சின்னு வரும்.
ம். ம்.
கரெக்டுங்களா? அதுலேயே நெருப்பு ராசி சம்மந்தப்படும் பந்தமுட்டு பள்ளின்னு அதில் ஒரு காம்பினேஷன் அவங்க இதில் இருக்குது.
ம். ம்.
அப்போ நிலம் சார்ந்து மண் சார்ந்து எல்லாமே தமிழர்கள் தான். எல்லாம் ஒரு தாய் வீட்டு பிள்ளைகள் தான். இதில் யாரும் உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் இல்லை. ஒவ்வொரு பக்கமும் அந்த கிரகங்கள் பேரை மாற்றிக்கொள்கிறதுன்னு சொல்ல வர்றேன்.
ஓகே.
அதே போல கோயிலும் மாறுதுன்னு சொல்ல வர்றேன்.
ம். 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 இப்போ வந்து நட்சத்திரங்கள் இந்தந்த நட்சத்திரக்காரங்கள் இந்தந்த கோவிலுக்கு போகணும்னு சொன்னீங்க.
ஆமாம்,
அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள் வந்து இந்த கோவிலுக்கு தான் போகணுன்ற மாதிரி ஏதாவது இருக்கு?
அப்படியும் ஒரு லாஜிக் இருக்கு.
ஆ.
கிரக இணைவுக்குன்னு கோயில் இருக்குன்னு சொல்ல வரேன். இப்போ அதுக்காகத்தான் நம்ம இது இவ்வளவு தூரம் நம்ம அதை கொண்டு வர்றோம்.
ஓகே.
அந்த அந்த கிரக உராய்வுக்கு தக்கவாறு பேர்கள் எடுத்து சொல்ல வரோம்னு சொல்கிறேன்.
ம். ம். ம்.
அப்படி ஆல்ரெடி கம்யூனிட்டியில் இருக்குல்ல, இருக்கா இல்லையா?
ஆமா.
அப்போ இதை இந்த சமூகங்கள் இந்த மாதிரி பேர் அந்த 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 அதுகளுக்கு பயன்படுத்துகிற விஷயங்களை கோயிலுக்கும் நம்ம மாற்றிக்கிறோம், அவ்வளோதான்.
ம். ஓகே.
கோயிலுக்கு மாற்றிக்கிறோம். அது கிரகங்களுக்கு பேர் இருக்குது, அவ்வளோதான் விஷயம்.
ம். ம்.
அப்போ நான் சொல்கிற பரிகாரம்லாம் அது வேற.
ஆ.
நட்சத்திர பரிகாரம்னு ஒன்று இருக்குது. இப்போ உதாரணமாக அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்து விசாகம் வந்து திருச்செந்தூர், விசாகம் திருச்செந்தூர், விசாகம் திருச்செந்தூர்.
ம்.
அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அது 16வது நட்சத்திரம், போனால் உருப்படாது.
ஓ.
சொன்னால் கேட்பாங்களா?
ம்.
கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி திருவோண நட்சத்திரத்துக்கு அது 22வது நட்சத்திரமாயிரும், வைநாசிக நட்சத்திரமாயிரும்.
ஆ.
அப்போ அவங்க திருச்செந்தூர் போனால் கடுமையாக பாதிக்கும். இதை பற்றி மற்றவங்க பேசுனாங்களா பேசலான்னு தெரில. இப்போ நம்ம ஒரு விஷயம் பேசினா அதே விஷயங்களை நிறைய பேர் பேசுனாலும் அதை நான் விட்டுறது.
பேசு. ஆ. ஆ.
நீங்கள் கேட்கறனால சொல்கிறேன். எல்லாரும் இந்த நட்சத்திரத்துக்கு போகலாம் போகலான்னு ரெண்டாவதாக வந்தது.
ம். ம்.
நம்ம ஆதன் ஆன்மீகத்தில் பண்டிட் விஜய் பேசினதுக்கப்புறம் தான் இதெல்லாம் வந்துச்சு.
ஆமா.
அதுக்கு முன்னாடிலாம் அது வரலை. ஸோ இதெல்லாம் இருக்குது. இப்படிலாம் ஏற்கனவே கான்செப்ட் இருக்குது. இருக்கிறத தான் நம்ம சொல்கிறோம். புதுசாக ஒன்று நம்ம ஒன்றும் கண்டுபிடிக்கல. இவங்கெல்லாம் அங்கே போனால் கடுமையாக பாதிக்கும்.
ம். ம்.
நீங்கள் அஸ்வினி நட்சத்திரம்னா போக சொல்லுங்கள், போய் பாருங்கள், அப்புறம் போயிட்டு சொல்லுங்கள்.
ம்.
திருச்செந்தூர் போயிட்டு எனக்கு இப்படி ஆச்சு அப்படி ஆச்சுன்னு அப்புறம் சொல்லுவாங்க அனுபவத்தில். பூர நட்சத்திரம் இதுக்கு போகக்கூடாது, திருப்பதி போகக்கூடாது. அதே மாதிரி அஸ்வினி இதுக்கு போகக்கூடாது, எங்கே திருச்செந்தூர் போகக்கூடாது, போனால் கடுமையாக பாதிக்கும்.
ம். ம்.
பௌர்ணமிக்கு போய் காசு கிடைக்கும்னு நினச்சி போனீங்கன்னா ஏமாந்தான் போகணும்.
ம்.
அப்படிலாம் இல்லை. அதே மாதிரி அவங்க திருவோணமும் போகக்கூடாது. திருவோணத்துக்கு அது வைநாசிக நட்சத்திரம், 22வது நட்சத்திரம். வைநாசிகம்னா நோயின்னு அர்த்தம்.
ம். ம்.
நோயை டெவலப் பண்ணி விட்டுரும், நோயை டெவலப் பண்ணி விட்டுரும்.
டெவலப் பண்ணிடும்.
யார் எங்கே போகணும்னு கணக்கு இருக்குது. நான் வந்து பூரம், எனக்கு ரெண்டாவது நட்சத்திரங்கிறது உத்திரம்.
ம்.
இது எனக்கு சாதகம்.
ஆ.
நான் விஷ்ணுமாயா கும்பிட்டாலும் வேலை செய்யும், ஐயப்பனை கும்பிட்டாலும் வேலை செய்யும்.
வேலை செய்யும். வேலை செய்யும். ம்.
இந்த தர்மன்னு பேர் கொண்ட கோயில்களுக்கு போனால் எனக்கு பிரச்சனையாகும்.
ஓ.
இப்போ ஸ்ரீவாஞ்சியம்ங்கிறது அஸ்த நட்சத்திரம், யமதர்மராஜாவோட நட்சத்திரம்.
ம்.
பூரம், உத்திரம், அஸ்தம் மூணாவது நட்சத்திரம்.
அஸ்தம். ம்.
இது வததார நட்சத்திரம். இது வதை தாரை நட்சத்திரம். வதை தாரைங்கிறது வதைங்கிறது வறுத்தெடுத்துரும்.
வறுத்தெடுத்துரும்.
புரியுதா? நான் பூரம் ஒரு தடவை நான் நடந்த சம்பவத்தை சொல்கிறேன். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் மேனேஜராக இருந்தவர், எங்களுக்கு குடும்ப நண்பராக இருக்கிறவர், அவர் காரமடையில் இருக்கார்.
ம். ம்.
அவருடைய சன்னுக்காக நாங்கள் ஒரு தடவை போகிறோம்.
அப்போ ஸ்ரீவாஞ்சியம் போகிறோம்.
ம்.
அங்கே வாஞ்சிநாதர், அங்கே இருக்கக்கூடிய யமதர்மர், அங்கே யமதர்மனுடைய கோயில் இருக்குது.
ம்.
நல்லா கேட்டுக்கோங்க, யமதர்மனுடைய கோயில் இருக்குது.
ஏமாத்துற
அப்போ நான் கோயிலுக்குள்ளே காலைல ஒரு 7, 7:30 மணிக்கு போகிறேன். போகும்போது நான் எனக்கு போகும்போதே தெரியும் அங்கே என்ன நடக்கும், என்ன நடக்குங்கிறது நமக்கு தெரியும். போக வேண்டிய கட்டாயம். நான் சொல்கிறது எப்போனா, நான் ஆதனுக்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி, செகண்டு வேவ் வர்றதுக்கு முன்னாடி, ஃபஸ்ட்டு அலை நான் ஏற்கனவே குணமாகி கோவிட்டில் குணமாகி வந்திருக்கேன்.
வர்றதுக்கு முன்னாடி. ம்.
அப்போ நான் போக வேண்டிய கட்டாயம், சரின்னு போகிறோம். தனுஷ்கோடி போயிட்டு அப்படியே அங்கே ஈசிஆர் வழியாக அப்படியே பட்டுக்கோட்டை, அந்த மனோரா அந்த ரூட்டில் போய் பட்டுக்கோட்டை வழியாக போய் போயாச்சு. நைட் தங்கிட்டு கும்பகோணத்தில் தங்கிட்டு மறுநாள் காலையில் அந்த கோயில் போகிறோம். ஸ்ரீ வாஞ்சிநாதர், அவருக்கு போகணும், எனக்கு போகக்கூடாது.
ம்.
நான் போகிறேன். சரி பரவாயில்ல, என்ன நடந்தாலும் சரின்னு போகிறோம். அப்போ கோயிலுக்குள்ளே போகிறோம். போயிட்டு, சாமி நான் இந்த மாதிரி நான் ஜோதிடர், எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க, அவருக்கு கொஞ்சம் ஒரு அபிஷேகம் பண்ணி ஒரு அர்ச்சனை பண்ணணும். அவர் ஃபோனை பிடிச்சவர் தான்.
ம்.
ஆ ஆஹா ஆ நீ ஜோதிடரா இருந்தா எனக்கு என்ன, மணிக்கணக்காக பேசுகிறாரு ஃபோனில், கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு.
<laughs> ஆ.
அங்கே உள்ளூரில் யாராவது தெரிஞ்சவங்க வந்தாங்க, அவங்கள்ட்ட போய் பேசுகிறாரு, அவங்கக்கிட்ட போய் பேசுகிறாரு.
ம்.
சரி நமக்கு இன்றைக்கி நேரம் சரியில்லை, நம்ம வந்த இடம் சரியில்லை, நேரம் மூலஸ்தானத்துக்கு போய் தான் பிரச்சனை இல்லை.
நேரம் சரியில்ல. ஆ.
நான் ஒன்றும் சொல்லலை, அப்படி சரின்னு பேசாமல் நின்றுட்டே இருந்தேன். அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆச்சு. நம்ம அதுக்கு போய் அவர்கிட்ட போய் அவர் வந்து குருக்களாக இருக்கார், வயசில் பெரியவர், நம்ம போய் அவர்கிட்ட ஏதாவது சொல்லி அவர் வாயில் ஏதாவது விழுகணுமான்னு பேசாமல் சிவனேன்ட்டு அவர் அவங்களை கண்டுக்கிறவே இல்லை,
ம். ம்.
எங்களை கண்டுக்கிறவே, எங்களை ஒரு ஜீவனாகவே அவர் நினைக்கல.
ம்.
இப்போ ஒரு நாம கோயிலுக்குள்ள இருக்கிறனால தான் பிரச்சனை நடக்குதோ.
ம்.
என் கூட வந்து என் ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டு அவர், பிரசாத் நான் வெளியில் போகிறேன், நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு வாங்க அப்படின்னு. நான் வெளியில் வந்ததுக்கப்புறம் மடன்னு வாங்க, எந்த ஊர், என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க, அர்ச்சனை பண்ணணுமா, வாங்க அபிஷேகம் பண்ணலாம், விளக்கு போடுங்க, அத்தனை விளக்கு போடுங்க, செய்யுங்க, சங்கல்பம் பண்ணுங்க, எல்லாம் பண்ணி முடிச்சு சாமியை கூப்பிட்டு வெளியில் வந்துட்டாங்க.
நீங்க வெளிய வந்த உடனே.
வெளியே வந்தானே மடமடம் நடக்குது.
ஆ, ஆ.
நான் தான் அவருக்கு கேட்டா இருந்திருக்கிறேன்.
<laughs> அது அதுக்கப்புறம் தான் தெரியுது.
அதுக்கப்புறம் பார்த்து, ஏன் தலைவரே வெளியில் போனீங்கன்னு கேட்டாப்புல. ஐயா நான் வந்து போகிறோம், அது எனக்கு வததான இடம், நாங்கள் போனால் சிக்கலாகும், நான் தெரியாத நான் யோசிச்சுட்டு தான் வந்தேன், வேற வழி இல்லைன்னு நின்னேன், இவருக்காக நின்னேன்.
ம்.
ஆனால் நீங்கள் வெளியில் போனதுக்கப்புறம் மடமடன்னு வாங்கி பூஜை பண்ணுறாரு, அர்ச்சனை பண்ணுறாரு, எல்லாமே பண்ணுறாரு, ஏன் கிரகம் அவரை வந்து கேட்டால் தடுத்துருக்கு.
<laughs>
இதெல்லாம் அனுபவம், இதெல்லாம் அனுபவம்.
அனுபவம்.
இதே இது எனக்கு நட்பு பூரா பார்த்தீங்கன்னா நிறைய விஸ்வகர்மா மக்கள் நிறைய இருக்காங்க,
ம். ம்.
நிறைய பேர் இருக்காங்க. இல்லை நான் அஸ்தத்தையும் பயன்படுத்தலாம், சித்திரையும் பயன்படுத்தலாம். சித்திரை வந்து எனக்கு நாலாவது நட்சத்திரம். நிறைய நண்பர்கள் இருக்காங்க, ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அந்த நட்பு பூரா நிறையா இருக்காங்க. எனக்கு நெருங்கிய நண்பர்கள் சின்ன வயசுலேருந்து பால்ய சிநேகிதராக இருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் நட்பாக இருக்கக்கூடிய என்னுடைய நெருங்கிய க்ளோஸ் ஃப்ரெண்டு ஆர்மியில் கேப்டனாக இருக்காப்புல இருக்கார். இப்போ என் பொண்ணு கல்யாணத்துக்கு வந்து ரொம்ப கிஃப்டெல்லாம் பண்ணிவிட்டு ரொம்ப வருஷம் கழித்து நாங்கள் சந்தித்தோம், வந்துட்டு போனார். அப்போ அப்படி அது அந்த சித்திரை நட்சத்திரம்லாம் அப்படி செயல்படுது.
ம் ம்
அதே சுவாதி நட்சத்திரம் டிஸ்டர்ப் பண்ணிடுவேன் நீ. அது அஞ்சாவது நட்சத்திரம். எனக்கு விசாகம் செட் ஆகும்.
ம்
நான் திருச்செந்தூர் போகலாம், அந்த கடற்கரை பகுதி இதெல்லாம் எங்கே வேணாலும் போகலாம். விசாக நட்சத்திர கோயிலுக்கு கூட நம்ம போகலாம். விசாக நட்சத்திர கோயில் எங்கே இருக்குன்னா பைம்பொழில்னு சொல்லி நம்ம குற்றாலம் பக்கத்தில் பைம்பொழில் அப்படின்னு ஒரு பண்பொழி அப்படின்னு சொல்லுவாங்க, பைம்பொழில்னு சொல்லுவாங்க. அங்கே கோயில் இருக்குது, விசாக நட்சத்திர கோயில். அதாவது திருமலை கோயில்னு பேர், முத்துக்குமார சுவாமி கோயில்னு பேர்.
ம் ம்
ரொம்ப அற்புதமான கோயில். அது அடிக்கடி போவேன். அச்சன் கோயில் அதெல்லாம் அடிக்கடி போவேன். ஏன்னா ரெண்டாவது நட்சத்திரம் உத்திரம். உத்திரம் வந்து ஐயப்பன், உத்திரம் விஷ்ணுமாயா. அதில் குடிச்சா தான் தப்பாக சொல்கிறாங்க, அவர் கடவுள் விஷ்ணுமாயா.
தப்பா சுத்தணும்.
ஸோ அங்கெல்லாம் அடிக்கடி நான் போவேன். அதெல்லாம் அடிக்கடி நான் போவது உண்டு, வழிபாடு செய்வது உண்டு, அவருடைய உபாசகம்லாம் பண்ணக்கூடியது உண்டு.
ஓகே. இப்ப வந்து இது புரட்டாசி மாசம் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் வந்து திருப்பதிக்கு போறத வாடிக்கையா வச்சிருக்காங்க. ஸோ இப்போ வந்து அந்த கோவில்களுக்கு எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து போகலாம் சார்?
நான் ஏம்மா அப்படி காமனாக தான் சொல்கிறேன் இல்லையா. உதாரணமாக பூர நட்சத்திரம் போகாதீங்கன்ட்டு அவ்வளோதான்.
மத்த எல்லாரும் போகலாம்.
இப்போ உதாரணமாக சொல்கிறதா இருந்தால் திருப்பதி வந்து இப்போ உங்களுக்கு வந்து சதயெல்லாம் போகக்கூடாது.
ஆ
சதயம்லாம் போனால் டவுசர் அவுத்துரும். சதயம்லாம் போகக்கூடாது. இப்படி சில நட்சத்திரங்கள்லாம் இருக்குது, அவங்களாம் போகக்கூடாது.
ஆ ஆ
போனாங்கன்னா கடுமையாக பாதிக்கும்.
அந்த மாதிரி உங்களுக்கு
இப்போ உதாரணமாக சொல்கிறதா இருந்தால் திருவாதிரையெல்லாம் போகக்கூடாது, சுவாதியும் போகக்கூடாது.
ம் ம்
சுவாதியும்
போகக்கூடாது.
அவங்களாம் போகக்கூடாது. அவங்களாம் போனாங்கன்னா கடுமையாக பாதிக்கும்.
ஓகே. அந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருன்னா போயிட்டு ரொம்ப கஷ்டம்.
போய் தான் அனுபவப்பட்டு நானே சொல்கிறேன் என்கிட்ட. அதுக்கப்புறம் ரெண்டாவது இதை பேசுனதுக்கப்புறம் அது பெரிய வைரலாகி எல்லா ஜோசியரும் பேசி அதுக்கப்புறம் திருப்பதி பற்றி தான் எல்லாருமே ஓடிட்டு இருந்துச்சு. இப்போ முருகனை பற்றி ஓடிட்டு இருக்கு இல்லையா, அது மாதிரி.
ஆ திருநாகேஸ்வரம் போலான்னு சொல்றாங்கல்ல சார். ஸோ யாரா இருந்தாலும் போலாமா? அந்த ராகு கேது பிரச்சனை இருக்கவங்க இந்த கிரகங்கள்லாம் இல்லைனாலும் போலாமா?
நம்ம பொதுவாக போகலாம், ராகேது ஸ்தலம் போகக்கூடாதுலாம் கணக்கு கிடையாது, அப்படிலாம் கணக்கு கிடையாது.
ம்
அவங்க ஜாதகத்தில் அதனுடைய திசையோ புக்தியோ காலகட்டங்களோ அதுவே இழுத்துட்டு போயிடும், அதுவே இழுத்துட்டு போயிடும்.
ம் ம்
இப்போ சூரிய ராகு தான் ராகராஜ், அதே சூரிய ராகு தான் மாணிக்கம்.
ம்
சூரியன் ராகு சேர்ந்தா மாணிக்க ஈஸ்வரன் நான் மாற்றிக்கிறேன், அவ்வளோதான் மேட்ரு.
ம்
அது எந்த ராசியில் இருக்குங்கிறது திருநாகேஸ்வரமா அல்லது காளகஸ்தியா? காற்று ராசியில் இருந்தால் மட்டும்தான் காளகஸ்தி சொல்லணும்.
ம்
சும்மா எடுத்த உடனே 2 8 ராகு எது காளகஸ்தி போயிட்டு வாங்குறது அடிப்படை ஜோதிடம். இது குருநாதர் கொடுத்த அறிவு, நம்ம கொடுத்த அறிவு இல்லை.
கொடுத்து அடிக்கடிக்கு போகக்கூடிய உங்க ஃபேமிலியோட போகக்கூடிய கோவில்னா எது சார்?
நான் எங்கள் ஃபேமிலியோட போகிறேன், நான் மட்டும் தான் போகிறேன்.
சரி, நீங்க அடிக்கடிக்கு போற கோவில்?
எங்கள் அம்மா கொல்லூர் மூகாம்பிகை. எங்கள் அம்மா இல்லைன்னா நான் இல்லை.
ம்
அவள் தான் எல்லாமே காரணம். இன்றைக்கி நான் நல்லா இருக்கேன், இவ்வளோ தூரம் இன்றைக்கி மக்கள் முன்னாடி இருக்கேன்னா எங்கள் அம்மா. நான் கடந்த ஒரு 3-4 வருஷமாக போயிட்டுருக்கேன்.
ம்.
ஆனால் அதுக்கு முன்னாடி அந்த அம்மாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம். ம்.
சின்ன வயசுலேருந்து அந்த கொல்லூர் மூகாம்பிகை ஏன் எதுக்குன்னு எப்படி வந்துச்சுன்னு தெரியல, இந்த அம்மா பார்க்கணும், அந்த கோயிலுக்கு போகணும், அந்த ஜனனி பாட்டு கேட்குற செகண்டெல்லாம் எனக்கு அம்மா தான் வருவாங்க.
ம். ம்.
ஒரு ஒரு சமீபத்தில் ஒரு நடந்த விஷயம், ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருந்தது. அப்போ அது ஒரு ஒரு பரிகாரம் பண்ணுறோம். அந்த பரிகாரம் நிவர்த்தி ஆகலை,
ம்.
பரிகாரம் நிவர்த்தி ஆகலை. என்னென்ன தெய்வங்களையோ கூப்பிட்டு இதை நான் வேண்டுறேன், எனக்கு நிவர்த்தி பண்ணி கொடு, நிவர்த்தி பண்ணி கொடுன்னு வேண்டும் போது யாருமே வழிவிடலை.
ம்.
அது கேரளத்தில் அப்படி ஒரு முறை ஒன்று உண்டு.
ம்.
அதாவது ஒவ்வொரு பூஜையும் சக்ஸஸா அப்படின்னு சோழி போட்டு பார்ப்பாங்க.
ம். ம். ம்.
பார்க்கும் பொழுது இந்த பிரச்சனைக்கு இந்த தெய்வத்தை வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அப்போ அந்த பிரச்சனைக்கு அந்த தெய்வத்தை வேண்டும் பொழுது திரும்ப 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 சோழி போட்டு சோழி போட்டு பிரார்த்தனை செஞ்சு சோழி போட்டு சோழி போட்டு பார்க்குறோம், கிளிக்கே ஆகலை. எங்கள் அம்மா கூப்பிட்டேன், கூப்பிட்ட செகண்ட் வந்தாங்க.
ம்.
கொல்லூர் மூகாம்பிகை கூப்பிட்ட செகண்ட் அந்த பிரச்சனை அடுத்த செகண்ட் அந்த சோழி மாறி விழுந்தது, சோழியே மாறி விழுகுது.
மாறி விழுது.
திருப்பி ஒருக்க எனக்கும் அந்த சந்தேகம்லாம் இல்லை, அம்மா திருப்பி ஒன்னால நான் திருப்பி போடுறேன்னு திருப்பி திருப்பி அதே மாதிரி வந்தது. அதுதான் கொல்லூர் மூகாம்பிகை. நான் வந்து பூர நட்சத்திரமாக இருக்கிறனால எங்கள் அம்மா கொல்லூர் மூகாம்பிகை நான் பிடிச்சிக்கிறேன், அவ்வளோதான். என் ஜாதகத்தில் சந்திரன் புதன் எல்லாமே சிதறடிக்கப்பட்டு கிடக்கும். குரு எல்லாமே சந்திரன் சுக்கிரன் புதன் எல்லாமே சிதறடிக்கப்பட்டிருக்கும்.
ம். ம். சூரியன், புதன்.
அதனால் நான் கொல்லூர் போகிறேன். கொல்லூர் வந்து அவ்வளோ ஒரு விசேஷமான ஒரு இடம்.
கோவில்களை பத்தி நம்மளுடைய நேயர்களுக்கு இருந்த சந்தேகங்கள் எல்லாத்தையுமே இன்னைக்கு உங்களோட நேர்காணல் மூலியமா தீர்த்து வச்சிருந்தீங்க. ரொம்பவே நன்றி சார்.
நன்றி சார், நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.